நாட்டுப்புற இசையில் கத்தோலிக்க திருப்பலி பாடல். காணிக்கை பாடல் இரண்டு. உடைக்கவே உருவானேன் உன் பணிக்காய் நானும் வந்தேன். உடைக்கவே உருவானேன் உன் பணிக்காய் நானும் வந்தேன். உடைப்பட்ட மாந்தர்களின் உரிமைகளை காத்திடவே. உடைப்பட்ட மாந்தர்களின் உரிமைகளை காத்திடவே. உடைக்கவே உருவானேன் உன் பணிக்காய் நானும் வந்தேன். உடைக்கவே உருவானேன் உன் பணிக்காய் நானும் வந்தேன். அடித்து வீழ்த்திடவும் கட்டி எழுப்பி உயர்த்திடவும் கட்டி எழுப்பி உயர்த்திடவும் தான நன்னே நன்னானே தான நன்னே நன்னானே. இடித்து தகர்த்திடவும் நட்டு வைத்து வளர்த்திடவும் நட்டு வைத்து வளர்த்திடவும் தான நன்னே நன்னானே தான நன்னே நன்னானே. இறைவா என இழைத்தாய் இசைந்தே நானும் வந்தேன். நிறைவாய் வாழ்வடைய குறைகளை யாம் களைய உடைக்கவே உருவானேன் உன் பணிக்காய் நானும் வந்தேன். உடைக்கவே உருவானேன் உன் பணிக்காய் நானும் வந்தேன். ஒடுக்கப்பட்டோரின் உரிமை வாழ்வு மலர்ந்திடனும் உரிமை வாழ்வு மலர்ந்திடனும் தான நன்னே நன்னானே தான நன்னே நன்னானே. அடிமை சிறைப்பட்டோர் விடுதலையும் அடைந்திடணும் விடுதலையும் அடைந்திடணும் தான நன்னே நன்னானே தான நன்னே நன்னானே. பொய்மை குருடர்களும் புதிய பார்வை பெற உண்மை ஆவியவர் என்னை நிரப்பியதால் உடைக்கவே உருவானேன் உன் பணிக்காய் நானும் வந்தேன். உடைக்கவே உருவானேன் உன் பணிக்காய் நானும் வந்தேன். உடைபட்ட மாந்தர்களின் உரிமைகளை காத்திடவே உடைபட்ட மாந்தர்களின் உரிமைகளை காத்திடவே உடைக்கவே உருவானேன் உன் பணிக்காய் நானும் வந்தேன். உடைக்கவே உருவானேன் உன் பணிக்காய் நானும் வந்தேன்.